நாம் கேட்பதை தரும் வல்லமையுள்ள தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயரை போற்றுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி சொல்கின்றோம். இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீதிமொழி பதினெட்டு பதினேழு. விடியற்காலையில் ஆயத்தமாகி என் சமூகத்தில் வந்து நில். விடுதலை பயணம் முப்பத்தி நான்கு இரண்டு என்ற வார்த்தைகளின்படி அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தாவீது அரசர் திருப்பாடல் முப்பத்து நான்கு ஐந்தில் அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று பாடுவது போல உம்மை நோக்கி உமது கல்வாரி சமூகத்தில் வந்து நிற்கிறோம். எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் உம் பாதம் தருகின்றோம். என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவைகள், திருமண தடைகள், குழந்தையின்மை, வேலையின்மை, கொடிய வாதைகள், இவை எல்லாவற்றிலும் இருந்து இப்பொழுதே நீர் எங்களுக்கு விடுதலை தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். கேட்க, தட்ட, தேட இறைவன் அழைக்கிறார். எங்கள் மேல் அதிகமாக அன்பை கொண்டிருக்கிற தந்தையாகிய உம்மை தவிர நாங்கள் வேறு யாரிடம் செல்ல முடியும்? இறைவாக்கு பகுதியில் பிற இனத்தார் போல் பிதற்ற வேண்டாம் என்கிறார். கேட்பது மட்டும் மட்டுமே ஜெபம் அல்ல, அவரில் இணைந்திருக்கும் உறவே ஜெபம். நம் உள்ளம் என்ற ஆலயத்தில் கடவுள் நம்மோடு இருக்க நம்மை ஆயத்தப்படுத்தி வாழ அவர் மனித உள்ளங்களுக்காக அழைப்பு விடுத்து பேராவலோடு இயங்குகிறார். யாக்கோபு நான்கு ஐந்து என்ற வார்த்தையை தியானிக்கும் நாமும் அவரோடு நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டப்படும் உறவில் நம்மை கருவிலே தெரிந்த, அறிந்த, தேர்ந்த தெய்வம் உன் பெயரை உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன் என்ற அன்பு கரத்தில் அவரது திருவுளத்திற்கு நன்றியுடன் நம்மை ஒப்படைக்கும் உறுதியான மனநிலையோடு உள்ளத்தால் ஜெபம் செய்யவே இறை வார்த்தைகள் நம்மை அழைக்கின்றது. என் விருப்பமன்று உன் விருப்பமே என்னில் நிறைவேறட்டும் என்று உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகின்றோம். அன்பும் நம்பிக்கையும் இறை உறவை கட்டும் பொழுது இறை உறவில் தங்கி வழிநடத்தப்படுவோம் என்ற நம்பிக்கையுடன் உம்முடன் பயணிக்க உமது இரக்கத்தை கேட்டு உமது துணையை வேண்டி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.